வணக்கம், உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்களில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நிறையவே இருக்குதுங்க. அது எந்த மாதிரியான விஷயங்கள்ன்றதை பார்த்துடலாம். உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எப்போதும் பொருளாதார ரீதியான மேம்பாட்டை கொடுக்கக்கூடிய அமைப்புகளே இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமான ஒரு அமைப்பாக இருக்கும். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சுப விரயங்கள், சுபமான செயல்பாடுகள், லோன் சார்ந்த விஷயங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்கள், வாங்கக்கூடிய தன்மைகள்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குல தெய்வத்திற்குண்டான அமைப்பான கிரகமும் உங்களுடைய ராசியாதிபதியும் இணைந்துள்ளதனால நினைத்த காரியங்கள் அத்துணையும் நடைபெறக்கூடிய சூழ்நிலை உண்டு. சற்று அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு மன நிறைவான அலைச்சலாக இருக்கும். ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் கட்டாயம் உண்டு. குடும்ப உறவுகளால் மேன்மையும் பயணங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. உங்களுடைய வாக்குஸ்தான ரீதியாக, அதாவது உங்கள் பேச்சின் மூலியமான வருமானம், கம்யூனிகேஷன் ரீதியான வருமானம், இது அனைத்தும் சாதகத்தை கொடுக்கக்கூடிய சூழல். பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய சூழல், சகோதரரிடையே இருந்த மன கசப்புகள் விலகி சாதகத்தை மேன்மையும் சேரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வீடு சார்ந்த விஷயங்கள், மாற்றம் சார்ந்த விஷயங்கள், பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள், இது நிச்சயமாக இந்த மாதம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளுடன் சேர்ந்து சுபவிரயங்கள் ஏற்படுறதுனால பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. ஒரு நகை எடுப்பதாக இருந்தாலும், பொருள் சேர்க்கைக்கான ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த மாதம் சாதகத்தை கொடுக்கும். சுப கடன் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வேலைகள் செய்வதனால மன நிறைவான அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கு. இறையருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக இருக்கக்கூடிய தன்மைகள், சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை உறவுகளிடையே சிறு சிறு மனக்கசப்புகள் வந்து மறையக்கூடிய சூழ்நிலை உண்டு. மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள், ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமாக ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கு ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாராத தனலாபம், யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் என்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மறைவிடம், அதாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் ரகசியமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒளி பொருந்திய கிரகம் அமர்ந்துள்ளதனால அது வெளியில் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மை உண்டு. ஸோ நீங்கள் நிதானமாக செயல்படக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது ரகசியம் காப்பது அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்குன்னு சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூரணமாக இருந்தாலும் பயணங்கள் சார்ந்து ஏற்படுற சிறு சிறு தடைகள் வந்து மறையக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். தொழில் ரீதியான செயல்பாடுகளில் சிறு நலிவை சந்தித்தாலும் பிற்காலம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 15 மாதம் அப்படி, அதாவது 15 நாட்கள் உங்களுக்கு ஒரு சரிவையும் அதுக்கடுத்து சரி செய்யக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அது ஏற்கனவே உங்கள் தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்து தடைகளை கொடுத்தாலும் குரு பார்வை இருப்பதனால அந்த தடைகள் விலகி மதிப்பு மரியாதை கௌரவங்கள் சண்டாயம் ஏற்படும். இதுவரை உங்களுக்கு ஒரு இழப்பீடு, அதாவது பெயர் கெடக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி நீங்கள் எந்த தவறும் செய்யலைன்னு ஒரு ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக கூட இருக்குன்னு சொல்லலாம். குரு பார்வை பெறுவதோடு உங்கள் ராசியாதிபதியோடு ஐந்தாம் அதிபதி சேர்வதனால பரிபூரணமான மாதம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த காலகட்டம் நண்பர்கள் ரீதியாக நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு மன மகிழ்வையும் கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு. சுப விரயத்திற்காக உங்கள் சேவிங்ஸை நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழல் உண்டு. மூத்த உறவுகளால் மன மகிழ்வையும் அதே மாதிரி கூட்டம் சங்கம் சார்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சூழல் உண்டுங்க. கொஞ்சம் வேலை வேலைன்னு அதிக ஓட்டம் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. தூக்கத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றதான். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிந்தனை செதறுதல் இருக்கிறதுனால கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அதனோடு பார்த்தீங்கன்னா கமிஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தனவருவாய்க்கு உண்டான கால நேரமாக இருக்கும். அரசாங்கம் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்படுங்க. இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்குது. கமிஷன் கலைத்துறை சார்ந்திருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குன்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா காதல் சார்ந்த விஷயங்களை சிறு சிறு சண்டைகள் வந்து மறையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது மிக மேன்மையை கொடுக்கும் அப்படின்றது தான். கணவன் மனைவி உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து சாதகமும் இணக்கமும் நிச்சயமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.
கரத்தவனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையதள இணைய எங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு அன்றைய தினம் விரதம் இருந்து நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சகலவித தோஷமும் நீங்கும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். 11ஆம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். 16ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு அன்றைய தினம் விரதம் இருந்து அன்னை மகாலட்சுமியை வழிபாடு பண்ணும்போது சகலவித ஐஸ்வர்யங்களும் பெருகும். 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. புத்திர பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு மேற்கொள்ளும் போது, கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது புத்திர பாக்கியத்தை பெறலாம். கடன், நோய் பிரச்சனை இல்லை எதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு செஞ்சால் அதில் நிவர்த்தி ஆகும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அனைத்துமே ரொம்ப முக்கியமான விசேஷ தினங்கள். இன்றைய தினம் தெய்வ வழிபாடு மேற்கொள்வது நமக்கு வாழ்க்கையில் சகலவித ஐஸ்வர்யத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா, வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் விரயமும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் உண்டு. மாமன் வழி உறவினர்கள்ட்ட மனக்கசப்பு, தந்தை வழி உறவினர்கள்ட்ட மனக்கசப்பு, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏற்படும். வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட முன்னேற்றம் ஏற்படும். வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட, வண்டி சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள், புது வண்டி வாங்குறது இல்லை பழைய வண்டியை செலவு செய்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏற்படும். தாயாரோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். நண்பர்கள்ட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். மனைவியால் தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் கிடைக்காது. அரசாங்கம் தொடர்பான ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் லேட்டாகும். தந்தையாரோட மனக்கசப்புகள் ஏற்படலாம். தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்படலாம், ஒரு சில பேருக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். அதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஈஸியாக சமாளிக்கக்கூடிய சக்தி மாற்றலும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு கூடுதல் நன்மைகளையும் சிறப்பையும் தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 5, 6, 7, அதாவது ஆகஸ்ட் மாதம் 5, 6, 7 சந்திராஷ்டம தினங்களாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.
ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்னைக்கு மாத பலன்கள் பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்கள் வந்து எல்லா ராசிக்கும் பார்க்க இருக்கும். பொதுவாக எல்லா ராசிக்குமே ஒரு வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் தரக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான செயலை செய்யிருக்கு. வாங்க அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனலை மூணு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் முழுமையாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா நம்ம கடைசியில் லக்கண பலனும் நட்சத்திர பலனும் பரிகாரமும் சொல்ல இருக்கோம். அதை நீங்கள் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அதோட முழு பலனை நீங்கள் அடைய முடியும். சரிங்களா? இப்போ நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. பொதுவாக அந்த தனுசு ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு குறிக்கோள் இருக்கக்கூடியவங்க, எந்த விஷயத்தையும் வந்து ஒரு இலக்கு வச்சு செய்யக்கூடியவங்க, ஒரு ஆன்மீக நாட்டம் கொண்டவங்க, ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவங்க. அதே போல் பெரும்பாலும் அரசு வேலையில் இருப்பாங்க. 100க்கு 80% பேர் இருப்பாங்க. டீச்சராக ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய, ஸ்கூல் நிலையங்கள் வைத்திருக்கக்கூடியவங்க, இதெல்லாம் தனுசு ராசிக்கு பொருந்தும். சரிங்களா? எப்பவுமே ஒரு அடுத்த போதனை சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 15லேருந்து ஆவணி மாதம் 15 வரைக்கும் இருக்குது. ஏன் நான் அந்த ஆடி மாதத்தை பற்றி சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, ஆடி மாதம் தான் முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வரக்கூடிய மாதம். அதனால் புத்திர, அதாவது பூர்வீக தோஷம், முன்னோர்கள் தோஷம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி இருக்கவங்க வரக்கூடிய ஆடி அமாவாசைக்கு விரதம் இருந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யுங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடு, ஏன்னா பெரும்பாலும் ஆடி மாதத்தில் குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வோம். அவருடைய பாரம்பரிய முறைப்படி எதுவும் மாற்றாமல் என்ன நீங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வீங்களோ, என்ன நீங்கள் வந்து பூஜை செய்வீங்களோ, பொங்கல் வைத்து படையல் போட்டு இது மாதிரி என்னென்ன முறையை கடைப்பிடிப்பீங்களோ அதை கண்டிப்பாக அதை செய்யுங்க. அது வந்து குலதெய்வம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய பித்ரு தோஷம், அதை முன்னோர்கள் தோஷம், பூர்வீக தோஷம், அந்த பூர்வீக தோஷம் இருக்கவங்க சில பேர் கொடிமுடி போவாங்க. அதெல்லாம் விட நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறது அந்த எல்லா தோஷத்தையுமே நீக்கும். அதனால் அதை கடைப்பிடிங்க. அதுதான் அதனால தான் நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த ஆடி மாதம் முன்னோர்கள் வந்து கட்டை ஊற்று விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதம் போயிட்டு அவங்க வந்து நம்மளோட செய்யக்கூட ஏற்றுக்கிட்டு போவாங்க. ஸோ அதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக அவங்க சிறந்த ஒரு பலனை அடைவீங்க. அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்காரர்கள் எப்படி பார்த்தீங்கன்னா, ராசிலேருந்து மூன்றாம் மாதத்தில் சனி வக்கரமாக இருக்கார், 4ல் ராகு இருக்கார். அதே போல் 6ல் உங்கள் ராசிநாதனும் ப்ளஸ் செவ்வாய் பகவான் இருக்காங்க. 8ஆம் பாவத்தில் புதனும் சூரியன் இருக்காங்க. 9ல் சுக்கிரன் இருக்கார், 10ல் கேது இருக்கார். பொதுவாக இந்த கோல் சாரம் பார்க்கும்பொழுது பலன் எடுக்கும்பொழுது என்ன பண்ணணும்னா, கிரகங்கள் சேர்க்கை மட்டும் பத்தாது, அது வாங்கிய சாரம் நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க சொல்கிறது தான் அவங்க கேட்பாங்க, அப்போ தான் பலன் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்முடைய ராசிநாதன் என்ன பண்ணுறார், குரு 6ஆம் பாவத்தில் இருக்கிறார், செவ்வாய் கூட இருக்கார். அப்போ 6ஆம் பாவங்கிறது என்ன, ரணருணம் எதிரின்னு சொல்லுவோம். சரிங்களா? எதிரி, கடன், சரிங்களா, நோயின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இதில் வந்து 6ஆம் பாவத்தில் உத்தியோகமும் எடுத்துக்கலாம். சரிங்களா? உத்தியோகமும் எடுத்துக்கலாம். அப்போ குரு பகவான் அங்கே இருக்கார், அங்கே வந்து செவ்வாய் இருக்கார். அப்போ குரு செவ்வாய் சேர்றது குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். கண்டிப்பாக உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு செல்வ செழிப்பு கண்டிப்பாக ஏற்படும். யாருக்கெல்லாம் உத்தியோகம் இல்லையோ கண்டிப்பாக உத்தியோகம் ஏற்படும். கடன் பிரச்சனை, கடன் அடைப்பீங்க. சரிங்களா? ஏன்னா லக்னாதிபதி 6ல் இருக்கால கண்டிப்பாக கடன் உங்களுக்கு அடையும். சிலவங்களுக்கு வாடகை வருமானங்கள் வரும். சிலவங்களுக்கு லேண்டு மூலமாக குத்தகைக்கு விடுறது, குத்தகை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஏன்னா உங்களுக்கு குரு செவ்வாய் மங்கள யோகங்கிறது கண்டிப்பாக மண்ணை முன்னிட்டு ஒரு யோகம். அதே போல் குழந்தைகள் மூலமாக ஒரு யோகம். அதே போல் பணங்காசு விஷயத்தில் உங்களுக்கு யோகம். அதாவது சில பேர் வட்டிக்கு விடுறது, சிலவங்க பேங்க்ல வேலை பார்க்குறது, இந்த மாதிரி பணங்காசு புழங்கக்கூடிய இடத்துல வேலை, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் எதிரி அடக்கூடிய தன்மை. ஏன்னா லக்னாதிபதி 6ல் போய் இருக்கனால கண்டிப்பாக என்ன பண்ணும், எதிரி விழக்கூடிய தன்மை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி உண்டு. அதனால் உங்களுக்கு தொழில் விஷயமும் வந்து சரி, உத்தியோகமும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதான் 4ல் ராகு இருக்கனால ஒரு மாடி வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் 9 புதன் சூரியன், அதாவது புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடிய யோகம், அது வந்து கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு. தனுராசி குழந்தைங்க யாராக இருந்தாலும் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. கல்வி மூலமாக உரிய கல்விக்கேற்ற படிப்பு வேலை கிடைக்கும். அதில் 10ல் சுக்கிரன் இருக்கனால வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெற்றியை பெறுவீங்க. அதில் உள்ள கடன் தொகையை அடைக்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் உதவுங்க. அதே போல் வண்டி வாகன சேர்க்கையும் ஏற்படும். ஆடு மாடு இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, வய வாய்க்காலில் உள்ள விவசாயங்கள் சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். அதே போல் உங்களுக்கு 10ல் கேது இருக்கார். 10ல் கேது பல தொழில் செய்யலாம். அப்போ 1க்கு 2 மேற்பட்ட தொழில்கள் தொடங்கலாம். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதில் உங்களுக்கு பாதகம்னு ஒன்றும் இல்லை. சனி வக்ரமாக இருக்கார். 2க்கு 3 சனி வக்ரமாக இருக்கார். அது ஒன்றும் பெரிய பாதிப்பை கொடுத்துடாது. ஏன்னா சரிங்களா, அப்போ முயற்சி மட்டும் நீங்கள் வந்து செய்யணும். ஏன்னா முன்னாடி வந்து 3ஆம் பாவத்தில் சனி இருந்தார், சரிங்களா. அப்போ 3ல் சனிகள் நல்லதான். அப்போ வக்ரமாக இருக்குது என்னன்னா இன்னும் சிறப்பாக தான் இருக்கும். ஒன்றும் பாதிக்கிற மாதிரி இல்லை உங்களுக்கு, சரியா. இப்போ குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் 7ஆம் அதிபதியாக உங்களுக்கு புதன் வருகிறார். அது 7ஆம் அதிபதியாக 8ல் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் இந்த மாதம் வந்து உங்கள் மிகச்சிறந்த மாதம் தனுசு ராசிக்கு உத்தியோகம் மூலமாக, வருமானம் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி, செல்வம், ஒரு புகழ்மிக்க அந்தஸ்தானை பெற போகிறீங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குமே தனிப்பட்ட ஜாதகம் உண்டு. அதில் வந்து உயிர் அப்படி லக்கணம், உடலுங்கிறது சந்திரன், தசாபுத்திங்கிறது ஒரு நல்ல நேரம். அப்போ நல்ல நேரம் வந்துருச்சா இல்லையான்னு பார்த்துட்டு செயல்படுங்க. புத்திநாதன் என்ன சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, நல்ல நேரம் வந்தால் தான் ஒரு மனிதன் நல்லா வாழ முடியும். இல்லைன்னா எவ்வளோ தான் சில பேர் இருப்பாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டே இருப்பாங்க, ஆனால் திடீர்னு ஒரு நேரம் நல்லா வந்துடுவாங்க. அப்போ அது நல்ல நேரம், நல்லா தசாபுத்தி வந்துச்சுன்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கெங்கன்னா இருக்கலாம், தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் நல்ல நேரம் இருக்கணும். அப்போ அந்த நிலைமை வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தங்க இந்த லக்கணத்தில் பிறந்து லக்கணத்துக்கு எத்தனை தசா நடத்துதுன்னு பார்க்கணும். ஸோ அதாவது விதியை பொறுத்து தான் மதி, சரிங்களா. அதனால் அது வந்து செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான ஒரு மாதமாக இருக்கும். அதே போல் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு அருமையான கல்வியை பெறுவீங்க. அது ரெண்டாம் அதிகாரம் சனி ஒரு ஆளை இளமையிலேருந்தே உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இந்த வருமானம் சார்ந்து உங்களுக்கு தொழில் பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. அது நாலாம் அதிபதியாக உங்களுடைய ராசிநாதன் ஒரு ஆளை சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. அது நாலாம் அதிபதியாக வர்றாரு உங்கள் ராசிநாதன், அப்போ கண்டிப்பாக நல்லதான் செய்வார். 4 ராகு இருக்கார், கண்டிப்பாக சுகஸ்தானம் ஒன்றும் பாதிக்காது. அதில் ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய் வரனால அது 6ல் ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி வரனால கண்டிப்பாக மறுமனை சார்ந்த விஷயங்கள் யோகம் உண்டு. ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். ஆறாம் அதிபதி சுக்கிரன் வர்றார், சரிங்களா. ஏழாம் அதிபதியாக புதன் வருகிறார். கண்டிப்பாக உங்களுக்கு படித்த பெண்கள் மனைவி அமைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் 8 9 10ஆம் பாதத்தில் சூரியனால் தொழில் விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு தொழில் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் தான் வந்து முதலாளி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதில் உங்கள் லக்கணமாக தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக யோகமான அமைப்பு தாங்க. அதே போல் இதில் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம். மூலம் 4 பாதம், பூராடம் 4 பாதம், உத்திராடம் 1 பாதம். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக மூலத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா கேது ஆதிக்கம் உடையவங்க மிகச்சிறந்த அறிவாளியாக இருப்பாங்க. எப்படியாச்சும் ஒரு அரசாங்க வேலை பெற்றுருவாங்க. டீச்சராகவோ வாத்தியாராவோ ஏதோ ஒரு வகையில் சிறந்து வருவாங்க. அதிகமான பணக்காரங்களாக தான் இருப்பாங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. சரிங்களா? அவங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்லாயிருக்கும். இதில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். மகாலட்சுமி வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கங்க, தெய்வ வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் நல்லாமா இருக்கும். உத்திராடத்தை பிறந்தவங்க சூரியன் சாரம் பெற்றிருக்காங்க, கண்டிப்பாக சிவ வழிபாடு மிகுந்தது. இதெல்லாம் இந்த நட்சத்திரக்காரங்க இந்த தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவான அனைத்துமே நடக்கும். சரிங்களா? நட்சத்திரத்தை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போகிறோம், எல்லா கரெக்டாக போகிறோம். ஒரு ஒரு பாதத்துக்கும் என்னென்ன பிரச்சனை, என்ன எப்படி இருப்பாங்க, என்ன தெய்வத்தை வழிபாடு சொல்கிறோம். இப்போ நமக்கு பொதுவான இந்த 4 பாதம் சேர்த்து நம்ம சொல்லியிருக்கோம். அது போல் இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து ஆய்வு பண்ணி அது மூலமாக நீங்கள் வந்து செயல்படுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லா தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஒரு சுபமான மாதமாக தான் அமையும். அதே போல் தொடர்ந்து நிறைய ஜாதகங்கள் அனைத்து ராசியிலுமே அனுப்புகிறீங்க. தொடர்ந்து ஆதரவு வச்சு கூட அனைத்து ராசினுக்கும் நன்றியை சொல்லி ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாதத்துக்கான ராசி பலன்கள் பார்க்குறோம். அந்த தனுசு ராசி ஆகஸ்ட் மாதம் என்ன விதமான பலன்களை அனுபவிக்க இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். தனுசு ராசியினுடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசியில் வந்து போர் சின்னங்கள் எல்லாமே இருக்குது. குதிரை, வில்லம்பு, மனிதன், மிருகம் எல்லாமே இருக்குது. மனிதனும் மிருகம் கலந்த ராசி தான் அந்த ராசி. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தனுசு ராசி அப்படிங்கிறது போர்க்கள ராசி அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு வருது. இப்போ வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இவங்க கேரக்டரை பற்றி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு போர்க்குணமாக உடையவங்க அப்படின்னு ஒரு அமைப்பு வருது. யார்கிட்டையும் அதிகமாக சண்டை போடுவாங்க, நீதி நேர்மை அப்படின்னு பேசுவாங்க அதிகமாக. இந்த நெருப்பு ராசியினுடைய தத்துவத்தில் வர்றதுனாலையும் காலபுருஷனுக்கு இது 9ஆம் வீடு அப்படிங்கிறதுனாலையும் நீதி நேர்மை நியாயம்னு வாழக்கூடியவங்க. அந்த நியாயத்தை யாராவது பிரேக் பண்ணும்போது அதை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதே மாதிரி தங்களுடைய கொள்கை தங்களுடைய வட்டம்னு ஒன்று இருக்கும் உங்களுக்கு, அதுக்குள்ளே யார் கிராஸ் பண்ணாலும் இவங்களால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் கொண்ட ராசி இது. பூராட நட்சத்திரம் வந்து பூராடம் வந்து குரங்கு அப்படின்னு சின்னம் கொடுத்துருக்காங்க. அப்போ குரங்குனுடைய தன்மை என்னென்னா, அது வட்டத்துக்குள்ளே யார் போனாலும் அலோவ் பண்ணாது. அதே மாதிரி அதனுடைய வட்டத்தை மீறி யார்கிட்டையும் அது போகவும் போகாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு உன்னதமான ராசி தனுசு ராசி. இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் வீட்டு சனி, 4ஆம் வீட்டு ராகு, ராசிநாதனான குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைகிறாங்க, 5 கூடையவனான செவ்வாய் 6ஆம் வீட்டில் மறைகிறாங்க, 7ஆம் வீட்டில் கிரகம் இல்லை, 7 கூடைய புதன் போய் 9ஆம் வீட்டில், அதே மாதிரி 7 கூடிய 9 கூடையவன் 8ல் மறைஞ்சு 15 நாளைக்கு இருக்காங்க. 9 கூடையவன் 8ல் மறைஞ்சாலும் 15 தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் 10 தேதிக்கு மேலே தன் வீட்டுக்கு தான் வர்றாரு. 9 கூடையவன் 9ஆம் வீட்டுக்கே வர்றாரு. அதே மாதிரி 6 கூடையவனும் உங்களுக்கு 9ஆம் வீட்டில், 6 7 கூடையவன் 9ஆம் வீட்டில், 9 கூடையவன் 9ல், 10ல் கேது. இதுதான் கிரக நிலையினுடைய அமைப்பு. சரி, இது நல்லதா கெட்டதா? மாத தொடக்கம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். மாதத்தினுடைய 15 தேதிக்கு மேலே 30 தேதி வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் தனுசு ராசிக்கு ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா. சரி, என்ன விதத்தில் எப்படின்றதெல்லாம் நம்ம எடுப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் இந்த சனி வக்கரத்துக்கு பிறகு கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். பொருளாதாரத்தில் பொருளாதார தடைகள் வரும். 4ஆம் வீட்டு ராகு தேவையில்லாத பயணங்களை கொடுக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தை வம்பு வழக்குகளை கொடுக்கும். இதை குறைச்சிக்கணும். 4 குடையவனும் 6ல் மறைஞ்சிட்டாங்க. வீடு, சொத்து, ப்ராப்பர்ட்டி இது சம்பந்தமான விஷயங்களில் இடர்பாடுகளை தரும். 5 குடையவன் 6ல் அப்படின்றதுனால குழந்தைக்காக நீங்கள் வந்து சின்ன சின்ன கஷ்டங்களை ஏற்றுக்க வேண்டி வரும். குழந்தைகளால் மன வருத்தங்கள் ஏற்படும். 5 குடையவன் 6ல் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் வழியில் சிக்கல்கள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் உண்டு. அதே மாதிரி 7 குடையவன் 6 குடையவன் 10ஆம் வீட்டு, 6 குடையவன் வந்து 9ஆம் வீட்டில் அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல விஷயமா தெரியல. ஏன்னா 6ஆம் இடம் போய் 9ல் கனெக்ட் ஆகக்கூடாது. 7 குடையவன் போய் 9ல் இருக்கிறது நல்லது தான். மனைவி கணவன் உறவு வந்து நல்லாயிருக்கும். 6 குடையவன் 9ல் இருந்தாலும் 9 குடையவன் 9ல் ஆட்சி பலம் பெறும்போது எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைக்கப்படும். மாதத்தினுடைய 15ஆம் தேதியை பார்த்தீங்கன்னா சூரியன் சொந்த வீட்டுக்கு போய் ஆட்சி பலம் அடைகிறார் ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு. அந்த ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு தான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் இடர்பாடுகள் போக தான் செய்யும். அந்த சூரியனை சனி பார்க்குறாங்க. அது கொஞ்சம் சூரியன் அப்படிங்கிறது ஆத்மகாரகன் பேர், சனின்றது இருட்டு. ஆன்மா மேலே ஒரு தேவையில்லாத இருட்டு, ஒரு பயம், ஒரு அச்சத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிலை ஆகஸ்ட் மாதத்தில் தனுசு ராசிக்கு உண்டு. 10ஆம் வீட்டுக்கு எது தொழிலில் கொஞ்சம் இடையூறுகளை கொடுக்கும். தொழிலில் ஒரு வெறுப்புத்தன்மை, மந்தத்தன்மைகளை கொடுக்கும். தொழிலில் ஒரு சிக்கல், ஒரு போராட்டத்தை கொடுக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த நேரத்தில் இவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த ஒரு தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா தொழிலில் இவங்க ஈடுபடாமல் கணவன் மனைவியோ அல்லது மனைவி கணவனையோ ஈடுபடுத்தலாம் இந்த நேரத்தில். அப்படி பண்ணிங்கன்னா அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய பெரிய நஷ்டங்கள் தவிர்க்கப்பட்டு குறைவான கஷ்டங்கள் மட்டும் ஏற்படும், நஷ்டங்கள் மட்டும் ஏற்படும் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ராசிக்கு, தனுசு ராசிக்கு வருமானங்கள் குறையுது. ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டில் வந்து குரு செவ்வாய் இணையிறது, குருமங்கள யோகம் ஏற்படுது. அதனால் ஜாப்புக்கு போகிறவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை. ஒருத்தர்ட்ட அடிமையாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் சொந்த தொழில் செஞ்சால் தான் கொஞ்சம் சிக்கலாகும். ஆனால் சொந்த தொழில் செஞ்சாலும் குரு பகவான் 10ஆம் வீட்டை பார்த்து அதை சரி பண்ணுறாங்க. அப்படி சரி பண்ணுறதுனால தான் நானே சொல்லியிருக்கேன், அதுக்கு ஒரு ஐடியாவும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி அதை மாற்றிக்கணும். தொழிலில் பிரச்சனை இருக்கிறது உண்மைதான். குரு பார்த்தா நிவர்த்தி ஆகும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. குரு பார்க்க நிவர்த்தி ஆகும். ஆனால் பிரச்சனை பிரச்சனை தானே, கேது கொடுக்கக்கூடிய சிக்கல் சிக்கல் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம்.
சூரியன் வலிமையடைகிறது தான் உங்களுக்கு பெரிய பெரிய பூஸ்ட் இந்த மாதத்தில். அதான் ஆவணி 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி. 15ஆம் தேதி அன்றைக்கி ஆட்சி பலம் அடைகிற பாகிஸ்தான் வலிமையாக இருந்தால் வரும் ஜாதகத்தையே வந்து முழு யோக ஜாதகமாக அறிவிச்சிடலாம். ஸோ அந்த ஒரு நிலை வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ஆட்சி பலம் அடையும் போது உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி செய்யப்படும். இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு சூரியனை பார்க்குது அப்படின்றதுனால ஆலய வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். குறிப்பாக சிவன் வழிபாடு ரொம்ப முக்கியம். இது வந்து தனுசு ராசி விடாமல் செஞ்சுக்கணும். இது வரைக்கும் நல்லா தானே போயிட்டுருக்கு, இனிமேல் என்ன பாதிப்பு ஏற்படுத்திட போகுது அப்படின்ற ஒரு சிந்தனைகளுக்குள்ளே நீங்கள் போய் சிக்கிடக்கூடாது. என்னதான் ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ண இறைவனால் முடியும். அதே மாதிரி நல்லாவே போயிட்டு இருந்தாலும் திடீர்னு ஒரு சிக்கல்களும் ஏற்படும். அப்போ அந்த சிக்கல் ஏற்படும் போது அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னா இறை வழிபாடு ஒன்று மட்டும்தான் முழுமையான தீர்வு. மற்றதெல்லாம் வந்து ஓகே இருக்குது, சரி பண்ணலாம் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் மீண்டும் அந்த பிரச்சனை வரலாம். ஆனால் இறைவனால் மட்டும்தான் ஒரு பிரச்சனையை முழுமையாக தீர்க்க முடியும். அப்படிங்கிறதுனால தனுசு ராசிக்கு இந்த சனி பார்வை சூரியன் மேலே விழுது. 9ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் 9ஆம் அதிபதி வலிமையடையாது என்ன சொல்லுது அப்படின்னா சிவ வழிபாடு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 60% தான் நல்ல பலன்கள் இருக்குது. 40% கொஞ்சம் பொருளாதாரத்திலையும் பயணங்கள்னாலையும் நம்ம சொன்ன வேறு பிரச்சனைகள், அதாவது வீடு, வாகனம் இது சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கும். தொழிலில் இடர்பாடுகளை கொடுக்கும். அப்போ வீடு, வண்டி, வாகனம் இதில் டாக்குமெண்ட் எழுத்து பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுங்க. 4ஆம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னா டாக்குமெண்ட் பிரச்சனை, வீடு யார் பேரில் இருக்குன்னே தெரியாமல் நீங்கள் குடியிருந்திருக்கக்கூடாது. அதில் எழுத்து பிரச்சனை, அதே மாதிரி டாக்குமெண்ட் பிரச்சனை வர்றது உறுதி. அதனால் அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. ஸோ 60% நல்ல பலன்கள் இருக்குது. 40% மட்டும் கொஞ்சம் டைம் பத்தலை தனுசு ராசிக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கேட்க வேண்டிய கேள்வி, நகையெல்லாம் அடமானத்துல வச்சுட்டீங்களா? வீடு, பத்திரங்கள், நிலங்கள் இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சா அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா உங்களுடைய 1 மற்றும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு 6ல மறைஞ்சிருக்காரு. ஸோ வந்து இது சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற நான் முன்னெச்சரிக்கையாவே நான் சொல்றேன். இதை வந்து நீங்க நெகட்டிவா நீங்க எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்தது பாருங்க, நம்ம குரு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாமே தனியாக கொடுத்துருக்கு. அதை நீங்க பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டுல ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குருவோடு இருக்கும் பொழுது வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு.
உங்களுடைய மகன், உங்களுடைய மகள் அவர்களுக்கு சார்ந்த வேலைகள் கிடைக்காம இருக்கு அப்படின்னா இந்த மாதம் அது சார்ந்த ப்ராசஸ் பண்ணுங்க, நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு ஏதாவது ஒரு விரைய செலவுகளோ ஏதாவது ஒன்று செய்ய வேண்டிய ஒரு தேவையில்லாத ஒரு செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அதே போல பாருங்க, அவர் 12ஆம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், பயணங்கள் அதிகமா இருக்கும், கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் இந்த மாதம் தொடரும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள், உங்க குழந்தைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாமே 26ஆம் தேதி வரைக்கும் நீங்க பண்ணலாம். 26ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்துல 7ஆம் வீட்டுக்கு போறார். அதனால அதற்குள்ள இது வேலை சார்ந்த பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு புதன், இந்த புதன் சொல்லக்கூடியவர் 7 மற்றும் 10ஆம் அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டுல இருக்கார். 7 கூடையவர் 8ஆம் வீட்டில் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் உண்டு, கொஞ்சம் கவனமா இருங்க. 10ஆம் அதிபதிங்கிற தொழில் ஸ்தானாதிபதி 8இல் மறையும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தொழில புதிய முயற்சிகள் வேண்டாம், தொழில் ரீதியாக புதிய நபர்களை சந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. பேச்சுவார்த்தையோட வந்துருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 8ல இருக்கார். 16ஆம் தேதிக்கு மேல 9க்கு வரார். 9ஆம் அதிபதி 8ல இருக்கிறதுனால 16ஆம் தேதி வரைக்கும் அப்பா அம்மா கிட்ட என்ன கேட்டீங்கன்னாலும் கிடைக்காது. பூர்வீக சொத்து சார்ந்தது எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கிடைக்காது உங்களுக்கு. ஆனா அதே 16ஆம் தேதிக்கு மேல 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது நீங்க போய் பேசுனீங்கன்னா அப்பா உங்களுக்கு உதவி செய்வார். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல குரு அமைவார். தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பாக்கியஸ்தானம் வலுக்குது. அப்ப முற்பிறவியினுடைய நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் வீட்டுல இருக்கிறதுனால 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 11ல இருக்கிற 9ஆம் வீட்டுல இருக்கிறதுனால வேலையில நல்ல லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை, அதை விட நீங்க ஒரு 20,000 ரூபாய் சம்பளத்தை கேட்கறீங்கன்னா 25,000 30,000 ரூபாய்க்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஆனா சுக்கிரன் 24ஆம் தேதிக்கு மேல கேதுவோட சேர்ந்து நீசமாகிறார். அதனால வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், லாபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே 24ஆம் தேதிக்கு முன்னாடியே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா அது எல்லாமே சக்சஸ் கிடைக்காது. இந்த மாதம் தனுசு ராசிக்கு ராசி அதிபதி இந்த வருடம் முழுவதும் மறைஞ்சிருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே நீங்க எது செஞ்சாலும் யோசிச்சு தான் செய்யணும். ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா 16ஆம் தேதிக்கு மேல சூரியன் நல்லா இருக்கார், ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். அவர் வச்சு சொத்து சுகங்கள், அவர் வச்சு அப்பா மூலமாக உதவிகள், வேலை வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்பார்த்த வேலைகள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த சூரியன் சுக்கிரன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.